பேய் விரட்ட செய்முறை விளக்கம். அது என்னங்க, பேயை எப்படி விரட்ட முடியும்? அதாவது பேய்னா ஒரு தீய சக்தி. நம்ம வீட்டில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு இது மாதிரி அச்சாட்டம் அசலாட்டம் ஒரு தீய சக்தி இருக்குது, ஒரு பேய் பிடிச்சிருக்கு, ஒரு காற்று கருப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாம் வீட்டிலேயே நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சி குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் செய்யலாம். இதை யார் செய்யணும் அப்படின்னா குலதெய்வம் வராத மற்றவங்க யாரும் செய்யக்கூடாது. குலதெய்வம் யார் மேலே வருதோ அந்த சாமியாடிகளுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. அவங்க தான் இதை செய்யணும். இப்போ அவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு காற்று கருப்பு பட்டிருக்கு அப்படின்னா அந்த காற்று கருப்பு அந்த பேய் பிசாசு இருக்கிறவங்களை எப்படி அவங்ககிட்ட இருந்து நாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம செய்முறை விளக்கமாக பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா எலுமிச்சம்பழம், 3 எலுமிச்சங்கனி, இது வந்து ஒரு ஊசி. ஒரு ஊசினா இந்த நம்ம இந்த சாக்கு தப்பாங்கல்ல பெரிய ஊசி, அந்த ஊசி, இந்த ஊசி ஒன்று எடுத்துக்கிறோன்னா ஒரு விளக்கு, குலதெய்வத்தை நினச்சி நாம் விளக்கு போட்டுக்கிறோன்னா, ஒரு நிறை குடத்தில் ஒரு சின்ன ஒரு டம்ளரில் தண்ணி மோந்து வச்சுக்கிறணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்க மேலே இருக்கிற தீய சக்தியை நாம் வெளியே எடுத்து அதை நாம் வெளியே கொண்டு போய் புதைக்கணும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க மேலே யார் மேலே சாமி வருதோ அவங்க பரிபூரணமாக உங்கள் தெய்வத்தை நீங்கள் நினச்சி சாமியை உணர்ந்த உடனே உடம்பு புல்லரிச்சாலோ அல்லது உங்களுக்கு உடம்பு இறுக்கம் கொடுத்து எப்பயும் போல் எப்படி அந்த சாமி வருமோ அதை அம்சம் தெரிஞ்ச உடனே நீங்கள் இதை செய்யணும். சாமி வராமல் அருள் வராமல் நீங்கள் செய்யக்கூடாது. அதாவது நாம் நம்ம வீட்டில் இது போன்று தீய சக்தி இருக்கிற பிள்ளைகளை நாம் என்ன பண்ணுவோம், எங்கடா இருக்காங்க யாருடா பார்ப்பாங்கன்னு ஊர் ஊராக தேடி அலைவாங்க. அப்படி இல்லாமல் உங்கள் மேலே வர்ற சாமியை வச்சே நீங்கள் சரி பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி இந்த பதிவு. முதல்ல என்ன பண்ணிக்கிறணும் அப்படின்னா முதல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுக்கணும். எலுமிச்சம்பழம் எடுத்து அங்கே பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வலப்பக்கம் இடப்பக்கம் 3 சுற்று சுற்றி நீங்கள் வெளியே மிதிச்சிடணும். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிறணும். யார் அந்த சாமியாடி இருக்காங்கல்ல, அந்த யார் அந்த பேயை ஓட்டுறாங்களோ அந்த பேயை அவங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்களோ அவங்க நீங்கள் அதை கையில் வச்சுக்கிறணும். உங்களுடைய முந்திலேயே கட்டிக்கிறணும், இல்லைன்னா ஆண்களாக இருந்தால் உங்களுடைய வேட்டியில் இது போன்று இந்த எலுமிச்சங்கனியை நீங்கள் கையில் வச்சுக்கிறணும். மூணாவது, இந்த பழம் இருக்குல்ல, இந்த பழத்தை எடுத்து நல்லா மறுபடியும் சொல்கிறேன், இந்த பழத்தை எடுத்து இந்த பழத்தில் தான் அங்கே சாடி நிற்கிற அந்த தீய சக்தியை, அந்த பேயாக இருக்கலாம், பிசாசாக இருக்கலாம், காத்தாக இருக்கலாம், கருப்பாக இருக்கலாம், அதை இந்த பழத்துக்குள்ளே நாம் எடுத்து அடக்கி அது இந்த பழத்தை விட்டு வெளியே நகராமல் உள்ளேயே அதை சமாதி பண்ணி இதை போய் புதைக்கணும். புதைச்சதுக்கு அப்புறம் மேலே பிடிச்சிருக்க அந்த காற்று கருப்போட அந்த சாடல் விலக குலதெய்வத்தை நினச்சி ஒரு சூடத்தை பொருத்தி அந்த நிறைகுடம் தண்ணியில் அந்த சூடம் எடுத்து அதை அணைஞ்ச உடனே அதில் விபூதியை குலதெய்வத்தை நினச்சி போட்டு இந்த தண்ணியை அவங்க முகத்தில் அடிக்கணும். இதுதான் செய்யணும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னு இப்போ செய்முறை விளக்கம் பார்ப்போம். முதல்ல இந்த பழத்தை எடுத்து முதல்ல அந்த பெண்மணியை சுற்றி வெளியே மிதிச்சிடுறீங்க. முதல்ல ஒன்று எதுக்கு அப்படின்னா, இந்த செய்வினை இந்த செய்முறை செய்யும்போது யார் வந்து அந்த பெண்மணிக்கு இடையில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மறிப்பு தான் அது. யார் வந்து இதுக்கு தடங்களாக இருந்துடக்கூடாது, வேற ஒரு தீய சக்தியேவும் இதுக்கு ஒரு தடங்களாக இருந்துடக்கூடாதுங்கிற ஒரு மறிப்புக்கு தான் முதல்ல இதை செய்கிறோம். அடுத்து இதை வந்து செய்கிறவங்களோட கையில் நாம் வச்சுக்கிறணும். மூணாவது இந்த எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறீங்களா, இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் தெய்வத்தை உறக்க ஓங்கி நினச்சி யார் மேலே அந்த தீய சக்தி நிற்கிதோ, அந்த பெண்மணியாக இருந்தாலும் அந்த ஆணாக இருந்தாலும் அவங்கள கீழே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு 7 சுத்து, வலப்பக்கம் 7 சுத்து, எடப்பக்கம் 7 சுத்து, 7 சுத்து, வலப்பக்கம் 7 சுத்து, எடப்பக்கம் 7 சுத்து சுற்றி அந்த எலுமிச்சங்கனியை அந்த சாமியாடி கையில் மாற்றி, அந்த சாமியாடி அந்த கையில் மாற்றி இந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊசியை அந்த குலதெய்வத்திட்ட இருக்கிற அந்த விளக்கு, தெய்வமாக நினைக்கிற அந்த விளக்கை பரிபூரணமாக அந்த ஊசியை காட்டி அதே அந்த தெய்வத்தை ஊக்கமாக நினச்சி இந்த கனிக்குள்ளே அந்த இழுத்து வச்சிருக்கிற அந்த அந்த காத்து கருப்பு பேய் பிசாசாக இருந்தால் இந்த பழத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, இதை இதுக்குள்ளேயே சமாதி பண்ணுறதுக்கு இந்த ஊசியை வச்சு அப்படியே அதுக்குள்ளே ஏற்றணும். ஏற்றி தெய்வத்தை பரிபூரணமாக நீங்கள் நினச்சி இதை ஏற்றி நிற்கும்போது இதுக்குள்ளே இப்போ இதை அடங்கிக்கிறோம். இதை விட்டு எங்கேயும் வெளியே போகாது. என்னங்க சாதாரணமாக சொல்லிட்டீங்கிறீங்களா? இதுதான் உண்மை. அதாவது இதில் நீங்கள் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பழத்தை உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் சுற்றும் போது உங்கள் குலதெய்வம் ஊக்கமாக நின்று ஊக்கமாக நின்று அந்த மேலே யார் மேலே சாடி நிற்கிதோ அவங்க மேலே இருக்கிற அந்த தீய சக்தியை வெளியே எடுத்து இந்த பழத்தில் நிப்பாட்டிக்கிறோம். ஏன் இந்த ஊசியை குத்துறோம் அப்படின்னா, இந்த பழத்தில் இந்த கனியில் இருக்கிற அந்த உயிர் சக்தி பிடிச்சி வைக்கிற அந்த கெட்ட சக்தி அந்த இடத்த விட்டு நகலாமல் அதனை வந்து உள்ளே தைத்து நிப்பாடுறதுக்கு தான் இந்த ஊசி. ஏன்னா இதை போய் நம்ம புதைக்கணும். புதைக்கும் போது நம்மளை புதைக்க விடாது. அதனால் அந்த ஊசியை குத்தி அது நகர விடாமல் இதை செய்கிறதுக்கு தான் அப்படி ஊசி குத்தி வைக்கிறது. இதை ஊசியை குத்தி இப்படி பிடிச்சி வச்சு இது நீங்கள் வெளியே போய் கரகர கரகரன்னு வெளியே போய் முதல்ல நீங்கள் புதைச்சிட்டு வந்துடணும். எங்கே ஒரு மண்ணில் ஒரு தூரமாக ஆள் இல்லாத நேரமாக ஆள் இல்லாத இடத்துல போய் இதை குழியை தோண்டி இதை முதல்ல நீங்கள் புதைச்சிட்டு வந்துடணும். சரிங்க, இதை புதைச்சிட்டு வந்துட்டீங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நிறை குடம் வரும்போது நீங்கள் கை காலை கழுவிட்டு நீங்கள் உள்ளே வரணும். வந்த உடனே அந்த நிறை குடத்தில் மோந்திருக்கிற அந்த தண்ணீரில் சூடு இருக்குல்ல, இந்த சூடத்தை பொருத்தி அந்த தண்ணீரில் விடணும். இதை விட்டு அந்த சூடம் வந்து சரியாக அந்த தண்ணீரில் எரியலாட்டினா சூடத்தை எடுத்து அதை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அது எரியும். கொஞ்சம் நேரம் எரியும் போது நீங்கள் என்ன பண்ணணும், விபூதி எடுத்து பரிபூரணமாக உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் நினைக்கணும். பரிபூரணமாக உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் நினச்சி அந்த குலதெய்வ விளக்காக இருக்கிற அந்த குலதெய்வத்தை 3 சுற்று சுற்றி அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீரில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி இந்த சூடம் அமர்ந்த உடனே, இந்த தண்ணீரில் நீங்கள் போட்டு இதை எடுத்து அந்த பெண்மணி இருக்காங்கல்ல, அந்த பெண்மணியோட மேலே முகத்தில் 3 முறை நீங்கள் அடிக்கணும். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சத்தியத்துக்கு சொல்கிறேன், உண்மைக்கு சொல்கிறேன், அவங்க மேலே இருக்கிற கெட்ட சக்தி, தீய சக்தி மாறி எப்படி முன்னாடி இருந்தாங்களோ அவங்கள மாதிரி பழைய நிலைமைக்கு வருவாங்க. நீங்கள் அதில் இருந்து அடுத்த அந்த பெண்மணியை உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் மறக்காமல் நீங்கள் அழைச்சி போகணும். இது அன்பர்களுக்கும் சரி, ஒரு சில சாமியாடிகளுக்கும் இந்த பதிவு உதவியாக இருக்கும். குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு அவங்கள 4 பேர் இப்படி அழைக்கும்போது அவங்க போய் இது போன்ற ஒரு சாங்கியம் செஞ்சு அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உதவியாக இருப்பாங்க. இந்த பதிவு உதவியாக இருக்கும் என்பதற்காக அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய குலதெய்வத்தின் அருளால் அனுகிரகத்தால் 4 மக்களுக்கு நல்லது செய்யணும். நம்ம சாமி மனுஷன் மேலே வர்றது மக்களை காக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த பதிவை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.